ஐயோ Amarnath CapitalMart. So நாளுக்கு நாள் பார்க்கும்போது அப்படியே வந்து மார்க்கெட் பயங்கர ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை கொடுத்துட்ருக்கு, நம்பிக்கை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஐடி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸு, இன்றைக்கி நல்ல பெர்ஃபார்மன்ஸ். பட் நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இன்ஃபோசிஸ் மட்டும் தான் நல்லா ஏறிட்டு இருந்தது, டிசிஎஸ்லாம் ஏறல. நேற்று கூட சொல்லியிருந்தேன் நான் அது காரணம் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து பைபேக் வந்து கம்பெனி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் கம்பெனி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே தவிர இன்னும் போர்டில் வந்து அப்ரூவ் ஆகலை. ஸோ போர்டில் வந்து நாளைக்கு தான் வந்து போர்டு மீட்டிங் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து போர்டில் மோஸ்ட்லி அப்ரூவ் ஆகிடும். கம்பெனி அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து இது பண்ண மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. ஸோ போர்டில் வ வந்துருன்றனால தான் பண்ணியிருக்காங்க. ஸோ போர்டில் வந்துடும், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் இன்றைக்கி ஐடி பார்த்தீங்கன்னாக்கா என்டையர்லி டிஃப்ரெண்ட் சினேரியோ, எல்லாமே ஏறி இருக்குது. அந்த பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி கொடுத்து இன்ஃபோசிஸ் கொடுத்தது வந்துட்டு ஐடி செக்டர் ஏற்றி விடுது. நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுக்காரங்க ஐடி செக்டரில் இருக்கிற மற்ற ஸ்டாக்ஸ் கூட வந்து நல்லாவே ஏறி இருக்குது. அதான் சொன்ன பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஐடி இது மட்டுமே கிடையாது. ஸோ மற்றபடி ஓவரால் மார்க்கெட் கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே பார்க்கலாம். டோட்டலாக வந்து மூவாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஸ்டாக் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்டாக் வந்து நல்ல பாசிட்டிவ் சைடில் போயிட்டுருக்கு. ஜஸ்ட் டிக்ளைன் பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான், நல்ல ஒரு வாஸ்ட் டிஃப்ரென்ஸு. அன்சேஞ்ச் வந்து எயிட்டி த்ரீ தான். ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது வந்து நல்ல கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவிட்டி வந்துட்டு மவுண்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்றது தான். ஸோ ரெண்டு மூணு செஷன் முன்னாடியே நான் சொன்னேன், இது மாதிரி இந்த முறை வந்து Nifty இருபத்தஞ்சாயிரம் ஜஸ்ட்டு கிராஸ் பண்ண கூட போகிறோம், மேலே வந்துடும். யூஸ்வலாக வந்துட்டு அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் தாண்டி ஒரு டெசைசிவ் கேண்டில் வரணும் அப்படின்னு சொல்லுவோம். பட் இப்போ வந்து இருபத்தஞ்சாயிரம் வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணாலே போகிறோம், இருபத்தஞ்சி ஐநூறு போய் வந்துரும்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா பழைய வீடியோ பாருங்கள், அது ரெண்டு மூணு நாள் மட்டும் தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக வந்து அண்ணன் சொன்ன மாதிரியே நடக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் தெரியுது. இதுக்கு பகல் கனவாக போகாதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. ஸோ எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது ஒரு education purpose, just sharing my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல ட்ரேடரோட இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே பார்க்க ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கணும், நிறைய எஃபோர்ட் போட்டு பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த ஒரு சின்ன ஒரு லைக், ரெண்டு கிளிக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனில் ஒரு கிளிக்கு, லைக் பட்டன் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ரைட். ஸோ இன்றைக்கி வீடியோக்களை பார்த்துடலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு பாயிண்ட் ப்ளஸ். ஸோ ஒரு ஸ்டேஜ் என்னாச்சு அப்படின்னாக்கா நல்ல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் தாண்டிடுச்சு. கொஞ்சம் தாண்டி வந்துட்டு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இன்னும் கூட கீழே வந்திருந்தது. எகெயின் கொஞ்சம் வந்து ரீபவுண்ட் ஆனது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நல்ல ஒரு ஹோப் கொடுக்குது. இதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா விக்ஸ் வந்து one point four zero percentage வந்து குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி டென் பாயிண்ட் ஃபைவ் ஃபோரில் முடிஞ்சிருக்கு. ஸோ லார்ஜ் கேப் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பாயிண்ட் ஃபோர் டூ. அதை விட நல்லா பார்த்தீங்கன்னாக்கா மிட் கேப் வந்து கிட்டத்தட்ட ஒன் பர்சன்டேஜ் சொல்லலாம். Mid cap, small cap, micro cap எல்லாமே வந்து ஒரு சிங்க் ஆகுது. இது ரொம்ப முக்கியம். சில சில டைம் சொன்னால் Nifty நல்லா ஏறி இருக்கும், small and mid micro cap சரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காது. இது வந்து அது வந்து ஒரு ஹெல்த்தி மூவ் கிடையாதுன்னு சொல்லியிருப்பேன். பட் இப்போ நேற்றும் சரி இன்றைக்கும் சரி எல்லாமே எல்லா கேப்ஸும், I mean large, mid, small, micro எல்லா கேப்ஸும் வந்துட்டு நல்லா சிங்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தியான மூவ். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ண மாதிரி Nifty பேங்க் கூட கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிச்சு, போகிறோம் நம்ம மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து முந்நூற்றி பத்தொம்பது பாயிண்ட் Nifty பேங்க் ப்ளஸில் இருந்திருக்கு. Nifty ஐடி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட நேற்று இதே அளவு வந்திருந்தது. Two point six three percentage up. Infosys I think one point eight percentage தான் நினைக்கிறேன். T C S one point nine percentage தான் நினைக்கிறேன். டூ பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். ஆனால் அது ரெண்டு ஹெவி வெயிட்டு எவ்வளோ தூக்கி கொடுத்துருக்காங்க. அந்த செக்டாரில் இருக்கிற அடுத்த ஸ்டாக்ஸ் பாருங்கள். ஓஎஃப்எஸ் வந்துட்டு ten point five four percentage, Persistent five percentage, Coforge four percentage மேலே, இன்ஃபோசிஸ் த்ரீ பர்சன்டேஜ் மேலே, Wipro two point six three percentage. So எல்லாமே செவன் புல்லிஷ். ஸோ அந்த ஒரு ஸ்டாக்கை வச்சு இந்த சொன்ன பூவோடு சுந்தனாறு மணக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடச்சிருக்குது. ஸோ மற்றபடி ஃபர்தர் செக்டர்ஸ் எப்படிலாம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ பார்க்கும்போது ஆப்வியஸ்லாக வந்து அதர் தென் Nifty ஐடி பார்த்தீங்கன்னாக்கா ரியாலிட்டி வந்து நீங்கள் one point one three percentage அப்போ இருந்தது. ஸோ மற்ற செக்டர்ஸ் கூட நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மிங் செக்டர்னு பார்த்தீங்கன்னாக்கா Nifty ஆட்டோ. யார் கண்டுபிடிச்சோ தெரில. ரெண்டு நாளாக நான் சொன்ன இதில் வந்து நிர்மலாஜி வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த செக்டர் ஏறிச்சோ இல்லையோ நம்ம மார்க்கெட்டில் ஆட்டோ செக்டர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் சொல்லியிருந்தேன் நான். எல்லாம் க ஊரு கண்ணு பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா one point two eight percentage வந்து டவுன் ஆயிருக்கு. மற்றபடி ஒரு ரெண்டு செக்டர் தான் off minus other than. So ஓவராலாக பார்க்கும்போது வந்து எல்லா செக்டரும் வந்து நல்ல ஒரு டீசெண்டாக மேஜர் ஆஃப் the sector வந்து நல்ல ஒரு க்ரீனில் இருக்கிறது, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்குது. ஸோ ஓவரால் மார்க்கெட்டில் இது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஹை வந்துட்டு twenty five thousand thirty six வரை போயிருந்தது. இன்றைக்கி போயிட்டு இன்றைக்கி முடிஞ்சது வந்துட்டு twenty four thousand nine seventy nine, just ஒரு இருபது பாயிண்ட் தான் கீழே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல சிக்னல் இது. ஸோ நாளைக்கு ஒரு அதே மாதிரி வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணுதுனாக்கா கண்டிப்பாக இந்த ஹை வந்து வந்துடும். நான் வந்து twenty five thousand five hundred சொல்லியிருந்தேன். So twenty five thousand six hundred six fifty கூட வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டபுள்யூ ஃபார்மேஷன் மாதிரி கூட நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் வைட் டபுள்யூ ஃபார்மேஷன் அப்படின்னு வச்சுக்கலாமே, அப்படி வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் போகிற போக்கில் எப்படி வருது அப்படின்றத.
ஓகே, ஸோ பேங்க் பார்க்கலாம். ஸோ பேங்க் பார்த்தீங்கன்னாக்கா நாளுக்கு நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட். இது ஒன்ஸ் கிராஸ் ஆச்சுனாக்கா நல்லாவே வந்து மேலே வரும். Fifty five thousand five hundred வந்து பழைய ஆல் டைம் ஹை வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் தான். ஒரு Bank Nifty பார்த்தா ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு கொஞ்சம் லென்த்தி லாங் லெக் வச்சா போதும், இது ஈஸியாக அட்டன் ஆகிடும். பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. ஸோ Nifty ஐடி ஸோ சூப்பராக வந்துட்டுருக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டபுள்யூ ஃபார்மேஷன் மாதிரி வந்து வந்துட்டுருக்கு. ஒரு வைட் டபுள்யூ ஃபார்மேஷன் அப்படி வருது வந்துட்டு இருக்குது. பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்றது. ஸோ நல்லாவே பார்த்தீங்கன்னாக்கா டெசைசிவ் கேண்டில் இன்றைக்கி வந்தது. நேற்றோடு இன்றைக்கி நல்லா ஒரு டெசைசிவ் கேண்டில். ஸோ இது வந்து இமிடியேட், நேற்று கூட சொல்லியிருந்தேன், இமிடியேட் டார்கெட் வந்து இந்த ஸ்விங் ஹையாக இருக்குன்ட்டு. ஸோ இன்றைக்கி கிட்டத்தட்ட அதை டச் பண்ணிருச்சு. ஸோ நாம் ரொம்ப நாள் எதிர்பார்த்துருக்கிற ஹை வந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட். ஸோ இது வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பிரகாசமாகி கொண்டே இருக்கிறது, பார்க்கலாம். தென் வந்துட்டு mid and small four hundred அண்ணனுடைய favourite index mid and small, mid cap one fifty, small cap two fifty இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். இது நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கும், நல்ல ரிலையபிள் இண்டெக்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து இந்த ரீசன்ட் ஸ்விங் ஹை அப்படின்னு சொல்லலாம். So twenty twenty thousand twenty thousand fifty. So இந்த ரேஞ்சு கிட்டத்தட்ட வந்துட்டுருக்கு. ஸோ இது ஈஸியாக பிரேக் ஆச்சுனாக்கா எல்லாமே பாருங்கள் ஒரு டபுள் பேட்டர்ன் மாதிரியே இருக்குது. Nifty யில் இருக்கட்டும் சரி, ஐடியில் எல்லாத்துலேயும் பாருங்கள், இது கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். ஸோ பார்க்கலாம். ஸோ எல்லாமே ஒரு பாசிட்டிவிட்டி வந்து பேட்டர்ன்லாம் பாசிட்டிவாக வந்து மாறிட்டு இருக்குது. நம்ம ரொம்ப நேரம் ஆதங்கப்பட்டிருந்தோம் பெரிய நண்டு மார்க்கெட்டை மட்டும் பார்த்துட்டு என்ன இது வரலையே வரலையே அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லாமே அவங்கள ஆல் டைம் ஹை இருக்குது. DOW பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை பக்கத்தில் இருக்குது. S and P five hundred all time high பக்கத்தில் இருக்குது. NASDAQ வந்து ஆல் டைம் ஹை. நம்ம மார்க்கெட் மட்டும் எப்படி இருக்குதுன்னு பல நாள் நம்ம வந்து வேதனைப்பட்டிருக்கோம், வசனப்பட்டிருக்கோம், ஆதங்கப்பட்டிருக்கோம். அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் ஒன்று முடிஞ்சு இப்போ வந்து ஒளி வட்ட பிரகாசமாயிட்டே போயிட்டு இருக்குது நம்ம மார்க்கெட்டுக்கு. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்றது. ஸோ டிஎஸ் மார்க்கெட்டு ஒரு போகிறப்ப டக்கு டக்குன்னு பார்த்துட்டு ஆல் டைமில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எஃப் அண்ட் ஸ்டாக்கில் பார்ப்போம் இல்லையா, அந்த கெய்னர்ஸில் வந்து ரெண்டு ஸ்டாக் ஓஎஃப்எஸ்எஸ் அண்ட் பெர்சிஸ்டன்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து பிஎஸ்சி அண்ட் டிமார்க் இந்த ரேட் ஸ்டாக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஓஎஃப்எஸ்எஸ். ஸோ இது வந்து நல்ல எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு I T company, financial software and custom application and I T in infrastructure அந்த ஃபீல்டில் இருக்கிறது. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்வர்ட் சேனலில் தான் இருக்குது மார்க்கெட். ஓவரால் பெரிய மொமெண்டம் இல்லைன்னா கூட வந்துட்டு ஒரு அப்வர்ட் சேனல் எடுத்துக்கலாம். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு positivity ten point one two percentage வந்து இன்றைக்கி அப் ஆயிருக்கு. ஸோ இதோட இமீடியட் டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய அப்பர் பேண்டு தான். இதுதான் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணும். ஸோ அந்த வகையில் வந்து கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பார்த்தா தெரியும் நைன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் எடுத்துக்கலாம், வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது அந்த ரேஞ்ச் வரும்போது வந்துட்டு நல்லாவே வந்துட்டு நான் Nifty க்கு அதோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், ஐடியும் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் மேலே வந்திருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. தென் வந்துட்டு நம்ம பெர்சிஸ்டன்ஸ், இது வந்து ஒரு ஐடி செக்டரில் இருக்கிற ஒரு ஸ்டாக் இது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நல்லா வந்து சேனல் பாட்டம்லேருந்து ஒரு நல்ல ஒரு மூவ் எடுத்துகிட்ருக்கு. ஸோ இந்த வந்து பிரேக் நாளைக்கு வந்து இந்த பிரேக் ஆயிடுச்சு அப்படிச்சுங்களா, ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்ச் கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சுனாக்கா கண்டிப்பாக வந்து இந்த சேனலுடைய ரெசிஸ்டன்ஸு கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஓவராலாக கொஞ்சம் வந்து மைல்டு அப் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ இப்போ மொமெண்டம் எல்லாமே கெயின் ஆகிறது பார்க்கும்போது இது கொஞ்சம் வந்து அக்ரெசிவாக வந்து கெயின் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தென் பிஎஸ்சி. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு டவுன் டர்னில் இருக்கிற ஸ்டாக் தான். ஸோ இந்த இந்த கேண்டல்லாம் கூட வரும்போது சொல்லியிருந்தேன் நான், இதனால் ஒரு அன்றைக்கி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா கூட வந்து அன்றைக்கி வந்து இது வந்து த்ரீ பாயிண்ட் சாரி அப்போ வந்துருந்தது அன்றைக்கி. ஓகே, அன்றைக்கி I think more than two percent மேலே வந்துருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ கூட சொல்லியிருந்தேன் வந்து இது டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, பட் மேக்ஸிமம் இந்த சேனல் அப்பர் பேண்ட் வரைக்கும் வரலாம், அது ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ண சொல்லியிருந்தேன். கரெக்டாக அங்கே கிட்டத்தட்ட அங்கே வந்துட்டு இன்றைக்கி திரும்பி இருக்குது. இன்றைக்கி மட்டும் three point six eight percentage down. So down side target வந்து டூ தௌசண்டாக இந்த ஸ்டாக்குக்கு இருக்கும். தென் வந்துட்டு டிமார்ட். ஸோ டிமார்ட் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கிற ஒரு ஸ்டாக் தான் இது சொல்லணும். ஆனால் இங்கே நல்லாவே வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து நல்லா பிரேக் பண்ணிட்டு நல்லா நல்லா வந்தது. ஸோ இது வந்து ஒரு புல் பேக் தான் சொல்லணும். இது ஒரு டவுன் ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு புல் பேக்கு. இது four thousand five hundred break ஆச்சுன்னா தான் எகைன் வந்து இது டவுன் ட்ரெண்டுக்கு வருமே தவிர மற்றபடி இது வந்து அப் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி இன்னும் two point seven seven zero percentage டவுனில் இருந்தால் கூட ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ I hope இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் ஒரு ஆள் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு மாதிரி ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. I I hope இந்த வீடியோ போட இதோட முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நாளைக்கு சந்திப்போம். ஒன் செகண்ட் ரிக்வஸ்ட்டு, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then bye, thank you.